வெண்ணிலா 24 வயசு இருக்க ஒரு இண்டிபெண்டான பொண்ணு. வெண்ணிலாவோட அம்மா சின்ன வயசுலேயே இறந்து போனதுனால இமோஷ்னல் அட்டாச்மெண்ட்ஸ்லேருந்து விலகியே இருந்தா வெண்ணிலா. அவளை அவளே பார்த்துக்கிட்டு இருந்தா. வெண்ணிலாவோட அப்பா ரூபான்னு ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ரூபாக்கு கூட 12 வயசு இருக்க ஒரு பொண்ணு இருந்தா. ஒரு நாளைக்கு வெண்ணிலா அவளோட அப்பா கிட்ட இப்படி சொன்னா, என்னப்பா இதெல்லாம், நீங்கள் மறுபடியும் இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
இங்க பாரு வெண்ணிலா, இனிமேல் இப்படிதான். ரூபாவை சந்தர்ப்ப சூழ்நிலையால நான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதா போச்சு. ரூபாவோட பொண்ணு பேரு ஹாசினி. இனிமேல் நீ தனியா இருக்க வேண்டாம். எல்லாரும் ஒன்னா ஒரே வீட்டுல ஒரே குடும்பமா தான் இருக்க போறோமா.
இதுக்கு மேலே உங்களோட இஷ்டம்ப்பா, உங்களுக்கு என்ன தோணுதோ அதையே பண்ணுங்க. ஆனால் என்ன தொந்தரவு பண்ணாதீங்கப்பா. அம்மாடி வெண்ணிலா, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. உன்னை கூட ஹாசினி மாதிரி என் சொந்த பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறேன். இங்கே வாமா. இங்கே பாருங்க, உங்ககிட்ட பேசணுன்ற எந்த அவசியமும் எனக்கு இல்லை. எல்லாம் எங்கள் அப்பாவை சொல்லணும். பொண்ணுக்கு கல்யாண வயசு இருக்கும் போது இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து நிற்கிறாரே.
இங்க பாருமா வெண்ணிலா, இப்படி எல்லாம் பேசாத. என்னோட நிலைமை அதுக்கப்புறம் சூழ்நிலையால தான் இந்த கல்யாணத்தை பண்ண வேண்டி இருந்தது. அது தெரியாம பேசாதம்மா.
இங்கே பாருங்கப்பா, என்ன கேட்டுதான் கல்யாணம் பண்ணலைல்ல, பொறுப்பே இல்லாமல் இந்த வயசில் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்கிறீங்க. ஆனால் என்ன அவங்கள சித்தினோ தங்கச்சினோ மட்டும் அவங்கள கூப்பிட சொல்லாதீங்க சொல்லிட்டு. என்னால் அதெல்லாம் முடியாது. அவங்கள என் குடும்பமாக என்னால் ஏற்றுக்கவே முடியாது. ஆனால் நான் மட்டும் உன்னை அக்கான்னு தான் கூப்பிடுவேன். இங்கே பாரு, நீ என்கிட்ட பேசவே கூடாதுன்னு சொல்லிட்ட. இங்கே பாருமா வெண்ணிலா, ஒரு தடவை நான் சொல்கிறத கேளு. நான் யார் பேச்சையும் கேட்கணுன்ற அவசியம் இல்லை அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. வெண்ணிலோட அப்பா அவளை பற்றி ரூபா கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. வெண்ணிலா எவ்வளோ பேர் இருந்தாலும் நிறைய பேர் இருந்தாலும் எல்லார்கிட்ட இருந்து ஒதுங்கியே தான் இருப்பான்னு சொன்னார். ஒரு நாளைக்கு ஹாசினி, அக்கா நம்ம விளையாடலாமா? என்னது, உன் கூட நான் விளையாடணுமா? முதல்ல நீ எதுக்கு என் ரூமுக்கு வந்த? ஏங்கா என் மேல கோவப்படுற? யார் அக்கா உனக்கு? நான் ஒன்றும் உன் அக்கா கிடையாது. முதல்ல என் ரூம்லேருந்து வெளியே போ. என் ரூம்க்கெல்லாம் வராத. அப்படின்னா நான் உன்னை அக்கான்னு கூப்பிடக்கூடாதா? அதான் கூப்பிடாதன்னு சொல்லிட்டல, முதல்ல இங்கிருந்து வெளியே போ. அக்கா ப்ளீஸ் அக்கா, எனக்கு மட்டும் யார் இருக்கான்னு சொல்லு, நீ தானே. முதல்ல இங்கிருந்து வெளியே போ அப்படின்னு சொன்னோன்னா ஹாசினி ரூம்லேருந்து வெளியே போனா. ஆனால் தினமும் வெண்ணிலா பின்னாடியே சுற்றிட்டு இருப்பா ஹாசினி. அக்கா அக்கா அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருப்பா. வெண்ணிலா திரும்ப மாட்டா. வெண்ணிலா செய்கிறத அப்படியே காப்பி அடிச்சு பண்ணுவா ஹாசினி. ஒரு நாளைக்கு, ஹே முதல்ல இங்கே வா, உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்கிறது என் அக்கான்னு கூப்பிடாதன்னு.
ஏங்கா அப்படியெல்லாம் சொல்கிற? அப்பா தான் சொல்லியிருக்காரு, உன்னை பார்த்து எல்லாமே நான் கற்றுக்கணும், நீ தான் என் அக்கான்னு. இங்கே பாரு, என் அப்பா உன் அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்றதுக்காக உனக்கு வேணா அவர் அப்பாவாக இருக்கலாம், ஆனால் உன் அம்மா என்றைக்கும் எனக்கு அம்மாவாக முடியாது. நீ என்ன சொன்னாலும் நீ தான் என் அக்கா, அப்படி தான் கூப்பிடுவேன். இங்கே பாரு, இன்னொன்று தடவை அக்கான்னு மட்டும் கூப்பிட்டேன்னா அடி வாங்குவ சொல்லிட்டேன். என்ன நடந்தாலும் உன்னை என் தங்கச்சியாவே நான் ஏற்றுக்க மாட்டேன். இல்லை இல்லை, நீ என்கிட்ட பேசியே ஆகணும். நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாங்க்கா. ஏய், சொன்னா புரியாது, முதல்ல இங்கிருந்து போ போன்னு சொல்கிறேன்ல, ஏன் இப்படி பண்ணுற, போ இங்கிருந்து அப்படின்னுட்டு வெண்ணிலா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக திட்டிட்டா ஹாசினியை. ஹாசினி அங்கேருந்து போயிட்டா. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு வெண்ணிலா சொல்லாமல் கொள்ளாமல் ஹாசினியோட ரூமுக்கு போனா. பார்த்தா அங்கே ஒரு நோட்புக் ஒன்று இருந்தது. உடனே வெண்ணிலா அதில் இருக்கிறத படிக்க ஆரம்பித்தா. பார்த்தா ஹாசினி வெண்ணிலாவை சம்மந்தப்பட்ட நிறைய டிராயிங்ஸ் அப்புறமா நிறைய எழுதியிருந்தா. அதெல்லாம் படித்து பார்த்துட்டு வெண்ணிலாவுக்கு ரொம்ப பயம் வந்தது. அன்னையிலேருந்து பயத்தோடையே சுற்றிக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ரூபா வெண்ணிலா கிட்ட, அம்மாடி வெண்ணிலா, ஏமா இப்படி பயந்துக்கிட்டே இருக்க? எதையாவது பார்த்து பயந்துட்டியா என்ன? இங்கே பாருங்க, அதெல்லாம் என்னோட பர்சனல், உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. இங்கே பாருமா வெண்ணிலா, நான் உன்னை சின்னதுலேருந்து தூக்கி வளர்க்காம இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ உன்னோட அம்மா ஸ்தானத்தில் தானே நான் இருக்கேன். நீயும் என் சொந்த பொண்ணு மாதிரி தான். சொல்லுமா. அம்மா ஸ்தானத்தில் இருக்கலாம், ஆனால் நீங்கள் என் அம்மாவா ஆகிட முடியாதுல்ல. இங்கே பாருமா வெண்ணிலா, என்ன நடந்ததுன்னு சொன்னா தானே என்னால் ஏதாவது சொல்ல முடியும். சொல்லுமா, என்னாச்சு உனக்கு? உங்களை நம்ப சொல்கிறீங்களா? என்னை கொண்டுட்டு இந்த சொத்தெல்லாம் நீங்கள் அனுபவிக்கலாம் தானே வந்திருக்கீங்க. எனது சொத்துக்காகவா? என்னம்மா வெண்ணிலா சொல்ற நீனு? என்ன சொல்றேன்னு புரியலமா. எனக்கு எல்லாமே இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா புரியுது. நீ எதை பத்திமா வெண்ணிலா சொல்ற? எனக்கு மட்டும் எதுவும் புரியல, தெளிவா சொல்லுமா. நான் ஹாசினியோட புக்கை இப்பதான் பார்த்தேன், அதுல என்னோட ஓவியம்லாம் இருக்கே. ஓ அதுவா? ஆமாமா, ஹாசினி உன்னை சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் வரைஞ்சு வரைஞ்சு வைப்பா, உன்னை அவளுக்கு பிடிக்கும். அதை கேட்டோன்னே வெண்ணிலா கொஞ்சம் ஷாக் ஆனா. ஆனா அந்த லாஸ்ட் பேஜ்ல என் கையை நானே அறுத்துக்கிற மாதிரி வரைஞ்சு வச்சிருக்காளே. அது மட்டும் இல்லாம இன்னும் 2 நாள்ல அதை நடக்க போறதா டிராயிங் வரைஞ்சு வச்சிருக்கா. இதுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல போறீங்க? அப்படின்னா ஹாசினி என்னை கொல்ல போறாளா என்ன? அவ என்ன கொல்றதுக்காக தான் என்கிட்ட பேசுறதுக்கு இவ்வளோ நாள் முயற்சி செஞ்சாலா என்ன? சொல்லுங்க. நீ அவளை தப்பா புரிஞ்சிருக்கமா வெண்ணிலா. ஹாசினிக்கு ஒரு அக்கா ஒருத்தி இருக்கா தெரியுமா? எனக்கு அதை பத்தி தெரியும். அந்த பொண்ணு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டான்னு தெரியும். இல்லைம்மா, அந்த பொண்ணு ஆக்சிடென்ட்ல இறக்கல, அவ சூசைட் பண்ணிக்கிட்டா.
என்னது, என்ன சொல்றீங்க நீங்க? ஆமாம்மா வெண்ணிலா, ஹாசினி அவ அக்காவை எந்த நிலைமையில எப்படி பார்த்தாலும் அதே மாதிரி தான் வரைஞ்சும் வச்சிருக்கா. நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியல. கொஞ்சம் புரியுற மாதிரி தெளிவா சொல்லுங்க, அப்பதான் எனக்கும் பயம் எல்லாம் போகும். என்னோட பெரிய பொண்ணு கூட உன்ன மாதிரி தான், யாரோடையும் ஒட்டவே மாட்டா, எப்பயும் தனியாக இருப்பா. என்னோட வீட்டுக்காரர் இறந்ததுக்கு அப்புறமா துக்கத்துல இருந்தா. டிப்ரெஷனுக்கு போய் அவளே அவளை சூசைட் பண்ற நிலைமைக்கு ஒரு நாள் வந்துட்டா. இப்படிதான் அவளை இழந்தோம் நாங்க. கேட்கறதுக்கே பயமா இருக்கு, இவ்வளோ நடந்திருக்கா? ஆமாம்மா வெண்ணிலா, ஹாசினிக்கு அவளோட அக்கானா ரொம்ப இஷ்டம். அதனால தான் உன்னை அவ அக்காவா நினச்சி உன் பின்னாடியே சுத்திட்டு இருக்கா. ஆனா நீ தான் அவளை வெறுக்கிற. அவளை புரிஞ்சுக்கோமா, அவ ரொம்ப நல்ல பொண்ணு. இப்படி ஒரு விஷயம் நடந்தது இன்னி வரைக்கும் எனக்கு தெரியாது. ஆனா நான் இன்னும் 2 நாள்ல இறந்துருவேன்னு ஏன் அப்படி வரைஞ்சி வச்சிருக்கா? அவ உன்னை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காமா. எங்க நீயும் அவ அக்கா மாதிரி தனியா இருந்து டிப்ரெஷன்ல இந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்க போறியோன்னு அவளே யூகிச்சு அப்படி வரைஞ்சிருக்கா. அவ உன்னை நினைச்சு கவலைப்பட்டிருக்கான்னு நினைக்கிறேன். நான் தான் ஹாசினியை புரிஞ்சுக்காம போயிட்டேனா? அவ இவ்வளோ அன்போடு என்கிட்ட இருந்திருக்காளே, அக்கா அக்கான்னு என் பின்னாடியே வருவா. ஆனால் நான் அவளை அப்படி நடத்திட்டேனே. ஆமாம்மா, ஹாசினி உன்னை நினச்சி நிறைய தடவை கவலைப்படுறதா என்கிட்ட சொல்லியிருக்கா தெரியுமா? என்னை மன்னிச்சிடுங்கம்மா. அம்மானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா இறந்ததுக்கு அப்புறமா அவங்க அன்புக்காக நான் ரொம்ப ஏங்கினேன். என்னை பார்த்துக்க கூட யாருமே இல்லாமல் தனியாக தான் வளர்ந்தேன். அப்பா இருந்தால் கூட அம்மாவா ஆக முடியாதுல்ல அவரால். அதனால தான் நான் இப்படி மாறிட்டேன். ஐயோ, அப்படியெல்லாம் யோசிக்காதம்மா. என் பொண்ணு பெரிய பொண்ணு இருந்தாலே அவ கூட உன்ன மாதிரி தான். ஆனால் இப்போ உனக்கு நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல, அதனால நீ எதுவும் தப்பாக யோசிக்கக்கூடாது, எங்கள் கூட தான் இருக்கணும். ஐயோ இல்லைம்மா, நீங்களாம் எனக்கு இருக்கும்போது நான் உங்கள் பெரிய பொண்ணு மாதிரி அப்படி தப்பாக முடிவெடுக்க மாட்டேன். உங்களோட நான் இருப்பேம்மா. ரொம்ப சந்தோஷம்மா. இனிமேல் ஹாசினிய என் சொந்த தங்கச்சி மாதிரி நான் பார்த்துக்கிறேன். அவளை ஒதுக்கி வைக்க மாட்டேன். அவள் அக்காவுக்கு நடந்ததை அவள் கண்டிப்பாக மறந்துடுவா பாருங்களேன். எனக்கும் அதாம்மா வேணும். அன்னிலிருந்து வெண்ணிலா மாற ஆரம்பிச்சா. ஹாசினியை கூட எப்பயுமே அவ விளையாட ஆரம்பிச்சா, பேச ஆரம்பிச்சா. ஒரு நாளைக்கு வெண்ணிலா ஹாசினி கிட்ட பேசினா. ஹாசினி, இங்க கொஞ்சம் வரியா? அக்கா, நீ என்ன கூப்பிடுறது நினைச்சு சந்தோஷமா இருக்கு. ஆமா ஹாசினி, சரி வா, இங்க வந்து உட்காரு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். சாரி ஹாசினி, நான் உன்னை நிறைய தடவை திட்டிட்டேன்ல. அக்கா, நான் அதெல்லாம் அப்பவே மறந்து போயிட்டேன். ஹாசினி, உனக்கு இந்த அக்கானா ரொம்ப ரொம்ப பிடிக்குமா என்ன? ஆமாக்கா, எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? சரி சரி, நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? அக்கா அக்கான்னு நீ எத்தனை தடவை கூப்பிட்டாலும் உனக்காக எப்பயும் நான் இருப்பேன். உன்னை இனிமேல் திட்டவே மாட்டேன், உன் கூடயே நான் இருப்பேன் பாரு.
Thank you அக்கா, நீ எப்பயும் என் கூடவே இருப்பல. கண்டிப்பா நான் உன் கூடவே தான் இருப்பேன் ஹாசினி, நம்பு. அக்கா, நீ என்னோட அக்கா இருக்கால, அவ பண்ண மாதிரி எதுவும் பண்ணிக்க மாட்டல்ல, என் கூடவே இருப்பேன்னு சொல்லு. கண்டிப்பா ஹாசினி, நான் உன்னை விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டேன். உன் அக்கா மாதிரிலாம் பண்ண மாட்டேன், உன் கூடவே இருக்க போறேன் பாரு. நிஜமாவாக்கா? என் மேல ப்ராமிஸா? கண்டிப்பா ஹாசினி, உன் மேல ப்ராமிஸா நான் எங்கேயும் போக மாட்டேன். ஹை ஜாலி, இனிமேல் நான் அந்த அக்காவை மிஸ் பண்ணவே மாட்டேன். அதுக்கு பதில் தான் நீ கிடைச்சிருக்கீல்ல. இவங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்துட்டு ரூபா கூட ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்ப வெண்ணிலா ரூபா கிட்ட, அம்மா சாரிம்மா, இனிமேல் உங்களை எந்த கஷ்டத்தையும் நான் படுத்த மாட்டேன். பரவாயில்லம்மா, என் சொந்த பொண்ணு மாதிரி தானே நீயும். என் பொண்ணு பண்ணிக்கிட்ட மாதிரி நீயும் பண்ணிடக்கூடாதுன்னு மட்டும்தான் என்னோட கவலை. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமும் உங்க அப்பா தாம்மா. அப்பாவா? அப்பா எனக்கு எதுவும் புரியலையேம்மா. ஆமாம்மா, உங்க அப்பா உன் நிலைமையை என்கிட்ட சொன்னாரு. அவருக்கும் எனக்கு கணவர் இல்லைன்னு தெரியும். ஹாசினியோட நிலைமையும் பார்த்து உன் நிலைமையும் பார்த்து தான் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். உங்களுக்காக மட்டும்தாம்மா நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நீங்கள் தனியாக இருந்துடக்கூடாதுன்னு தான். இது உன்கிட்ட ரொம்ப நாளாக சொல்லணும்னு நான் நினச்சேன், சொல்லிட்டேன். உங்களை எவ்வளோ தப்பாக நான் புரிஞ்சு வச்சிருக்கேம்மா. பரவாயில்ல விடுமா, சின்ன பொண்ணு தானே நீயும், இதில் என்ன இருக்கு? அம்மா தாம்மா நானும் உனக்கு. இனிமேல் உங்ககிட்ட கோவமா நடந்துக்க மாட்டேன், உங்க சொந்த பொண்ணு மாதிரி தான் நடந்துப்பேம்மா. ரொம்ப சந்தோஷமா வெண்ணிலா, இந்த வார்த்தையை கேட்கதான் இவ்வளோ நாள் நான் காத்துக்கிட்டு. நீயும் ஹாசினியும் எனக்கு என்னைக்கும் ஒன்று. இனிமேல் நம்ம சந்தோஷமா இருக்கலாம். அப்படியே மூணு பேரும் என்னைக்கும் சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சாங்க. வெண்ணிலாவும் ஹாசினியும் சொந்த அக்கா தங்கச்சிங்க மாதிரி ஒத்துமையா இருந்தாங்க. வெண்ணிலா ஹாசினிக்கு படிப்பு சொல்லி தரது, அவளோட விளையாடுறதுன்னு அவ கூடவே இருந்தா. சந்தோஷமா வாழ்ந்தாங்க, சந்தோஷமா வாழ்ந்தாங்க. எப்பயும் போல எல்லாரும் கிளாஸ்க்கு வந்திருந்தாங்க. கிளாஸ் டீச்சர்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பயங்கர பயம். எப்பயோ படி படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்களேன்னு பசங்க எல்லாம் பயந்துட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ஹோலி, அதனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டாங்க. ஏ சிந்து, என்னடி ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டு இருக்கா? அது ஒன்றும் இல்லடி. பரவாயில்லடி சொல்லு, என்ன எப்பயும் போல இன்னைக்கும் ஹோம்ஒர்க் பண்ணலையா? நான் அது ஹோம்ஒர்க் முடிக்காம இருக்கிறதா? அது அந்த டீச்சரை பற்றி தான் தெரியும்ல, அவங்க சரியான ராட்சசிடி. அவங்களுக்கு பயந்துட்டே நேற்று ராத்திரியே எல்லா ஹோம்ஒர்க்கையும் முடிச்சிட்டேன் தெரியுமா? அப்புறம் ஏன்டி பயப்படுற? அது ஒன்றும் இல்லடி, நாளைக்கு ஹோலி, இன்னைக்கும் ஹோலி இருக்குல்ல, அதான் நாளைக்கு கிராண்டாக நம்ம ஃபங்க்ஷனை கொண்டாடி ஹோலி செலிப்ரேட் பண்ணலான்னு தோணுது. என்னடி சிந்து சொல்கிற? டீச்சர் பற்றி தெரிஞ்சுக்கிட்டேவா இப்படி கேட்குற? ஆனால் டீச்சரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே நீ இப்படி சொல்கிறியே, அவங்க எப்படி விடுவாங்க? ஆமாம் சிந்து, அந்த டீச்சரை நினச்சாதான் பயமாக இருக்குல்ல அப்படின்னு ரம்யாவும் சிந்துவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் காவேரி, கிருஷ்ணா எல்லாருமே அங்கே வந்தாங்க.
என்ன பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் பயந்துகிட்டே ஏதோ பேசுற மாதிரி தெரியுது, என்ன பேசுறீங்க? ஆமாண்டா, நானும் பாத்துட்டு தான் இருந்தேன், இவங்க ஏதோ பயந்துகிட்டே பேசிட்டு இருந்தாங்க.
அது எதுவும் இல்லை கிருஷ்ணா, நாளைக்கு ஹோலி பண்டிகைல, அதான். ஆமாம் ஆமாம், ஹோலியில் வீட்லேயே எல்லாரும் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், அதான் பெஸ்ட்டு. ஹே நீ சும்மா இருடி, எப்போ பார்த்தாலும் வீடு வீடுன்னுட்டு. அது இல்லை கிருஷ்ணா, ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம யார் யார் எங்கே போவோம் தெரியாதுல்ல, அதான்.
அதுக்காக இப்ப என்ன பண்ணணும்னு சொல்ற?
அதனால சிந்து ஐடியா கொடுத்த மாதிரி கிளாஸ்லேயே ஹோலி செலிப்ரேஷன் முடிக்கலான்னு தோணுது. நீங்களாம் என்ன சொல்கிறீங்க? என்னது கிளாஸ்லேயே ஹோலி செலிப்ரேஷன், அதுவும் இன்னிக்கே? அப்படி ரொம்ப அதிர்ச்சியாகி கேட்டா காவேரி. கிருஷ்ணாவும் கார்த்திக்கும் கூட ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போது கார்த்திக் இவங்க கிட்ட இப்படி கேட்டான்.
என்னது கிளாஸ்லயே ஹோலி செலிப்ரேட் பண்ண போறீங்களா? கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? நம்மளோட மென்டல் ஜான்சி டீச்சருக்கு எல்லாம் தெரிய வந்ததுன்னா பெரிய பிரச்சனையாயிடும். எல்லாருக்கும் அவங்க பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. அவங்கள பத்தி யோசிக்காம எல்லாத்தையும் நீங்க எப்படி முடிவெடுக்கலாம்? ஏன்டா அந்த டீச்சருக்கு எப்ப பார்த்தாலும் பயப்படுறீங்க? ஆமாண்டா, பயப்படாம என்ன பண்ண சொல்ற? அந்த ராட்சசி பத்தி தெரியும்ல, எப்ப பார்த்தாலும் நம்மள டார்ச்சர் பண்ணுவாங்க. பயப்படாம எப்படி இருக்க முடியும் சொல்ல அவங்களுக்கு? நம்ம மட்டும் என்னைக்கடா என்ஜாய் பண்ணிருக்கோம்? நம்மளும் எப்பயும் இப்படியே தானே இருக்கோம். சிந்து சொன்ன மாதிரி ஸ்கூல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கவுங்க வேற பாதையில போயிடுவோம். இப்ப என்ஜாய் பண்ணாம எப்படா என்ஜாய் பண்றது?
ஏய் சைலண்டா இருங்க, டீச்சர் வர நேரம் ஆயிடுச்சு, வந்தா நம்மள திட்ட போறாங்க, கம்முன்னு இருங்க அப்படின்னுட்டு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும் போதே டீச்சர் எக்ஸாம் பேப்பர்ஸை எடுத்துட்டு ரொம்ப சீரியஸாக கிளாஸ்க்குள்ளே வந்தாங்க. என்ன என்ன சத்தம் இங்க? கிளாஸ் ரூம்குள்ளே நான் வரத்துக்கு முன்னாடிலேருந்து வெளியே வரைக்கும் எல்லா சத்தமும் கேட்குது. சைலண்டாக இருக்க முடியாது உங்கள் எல்லாராலையும், சைலன்ஸ் அப்படின்னு டீச்சர் கத்துனோன்னா எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. டீச்சர் வரத்துக்கு முன்னாடி கொஞ்சமாவது படித்து நோட்ஸ் எடுப்போம், எதுவுமே கிடையாது, எப்பயும் பேச்சு தான், இல்லை சத்தம் போடுறது. சிந்து நீ தானே கிளாஸ் லீடர், உனக்கு தெரியாது எல்லாரையும் பார்த்துக்கணுன்னு? மேடம் எல்லாரும் படிப்பு பற்றி மட்டும்தான் மேடம் பேசிக்கிட்டு இருந்தோம், அவ்வளோதான் மேடம், சைலண்டாக தான் இருந்தோம். சப்ஜெக்ட் பற்றி பேசுறீங்கன்னு சொல்கிறத நான் நம்பணுமா? அப்படி பேசியிருந்தா இப்போ வச்சு இந்த டெஸ்ட்டில் எல்லாருமே டாப்பர்ஸ் ஆகியிருப்பீங்களே, எல்லாம் பொய் தான் அப்படின்னு எல்லா பேப்பர்ஸையும் எடுத்து வச்சுருந்தாங்க டீச்சர். எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க ஜான்சி மேடம்.
டேய் எல்லாரும் தொலைஞ்சோண்டா, பேப்பர் எல்லாம் வந்துருச்சு. ஐயோ இந்த மிஸ் என்ன பாடா படுத்துவாங்கடா, என்னடா பண்ண போறோம் நம்ம? அடிதான் வாங்க போறோம். உண்மைதான்டா, நான் கூட சரியா எழுதல. இப்ப என்ன பண்ண போறாளோ அந்த டீச்சர்
அப்படின்னு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பயந்துக்கிட்டே அதை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கூட உங்களால் சைலண்டாக இருக்க முடியாதா? பேசிக்கிட்டே இருக்கீங்க. ரோல் நம்பர் வைஸில் வாங்க, பேப்பர் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு டீச்சர் சொன்னோன்னே ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருத்தராக போய் அவங்க பேப்பரை எடுக்க ஆரம்பித்தாங்க. நல்லா மார்க் வாங்கினவங்கள டீச்சர் நிறைய பாராட்டுகளோட வரவேற்றாங்க. கம்மியாக மார்க் வாங்கினவங்கள நல்லா வச்சு செஞ்சாங்க டீச்சர். அப்போ தான் காவேரியோட ரோல் நம்பர் வந்தது. காவேரி பயந்துக்கிட்டே போனா. அப்போ டீச்சர், வாமா வா, வாமா காவேரி, கதை பேசணும்னா மட்டும் வாய் கிழிய பேசுவ. ஆனால் பேப்பரில் பாரு, முட்டை மார்க்கு கிட்ட வாங்கியிருக்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறம்மா காவேரி? பேசு, வாயை திறந்து பேசு, பேசுவீல? அது டீச்சர், நான் நல்லா தான் படிப்பேன். ஆனால் என்னது ஆனா ஆவனான்னுட்டு? படிச்சிருந்தா மார்க் வந்திருக்கும்ல, ஒரு மார்க்கு கூட காணுமே. என்ன படிச்ச நீனு? அது மேம், படிச்சுட்டு தான் வந்தேன், ஆனால் எல்லாம் மறந்துருச்சு மேம், ஞாபகம் வரல. என்னது ஞாபகம் வரலையா? படிச்சது எப்படி ஞாபகம் வராமல் போகும்? எப்படி அதெல்லாம் இருக்கும் உனக்கு? படிச்சிருந்தா தானே ஞாபகம் வரத்துக்கு. இப்படி 4 மார்க் கூட உன்னால் வாங்க முடியல, என்ன படிச்சிருக்க போ அப்படின்னு டீச்சர் சொன்னதுனால காவேரி அழுதுகிட்டே அங்கேருந்து போனா. போய் ஓரமாக நின்றுக்கிட்டா. அதுக்கப்புறம் கிருஷ்ணாவோட ரோல் நம்பர் வந்தது. அப்போ டீச்சர், கிருஷ்ணா இங்கே வா. ஆட்டம் பாட்டம் ஜாலியாக இருக்கிறதுல மட்டும் ஃபஸ்ட்டு இருந்துரு, படிப்பில் மட்டும் ஒன்றும் காணோம். இங்கே வா முதல்ல. என்னப்பா மார்க் வாங்கி வச்சிருக்க நீனு?
அது டீச்சர், நான் நல்லா தான் படிச்சேன். ஆனா.
என்னடா ஆனா ஆவனான்னுட்டு என்ன படிச்சு வச்சிருக்க? ஒரு மார்க்கு கூட வரல. இப்படியே படிச்சனா ஃபைனல்ஸில் ஃபெயில் ஆகி தான் ஆவ. நீ படிச்சு என்ன ஆக போறியோ தெரியல.
டீச்சர், இந்த தடவை கண்டிப்பா நான் நல்லா படிக்கிறேன் டீச்சர்.
இன்னொன்று தடவை மார்க்கு கம்மியாக வாங்கி பாரு, உங்கள் அம்மா அப்பாவை ஸ்கூலுக்கு வர வைக்கிறேனா இல்லையான்னு பாரு.
ஐயோ, ஸ்கூலுக்கு அம்மா அப்பாவை கூப்பிடுறீங்களா? ஐயோ வேண்டாம் டீச்சர், இந்த தடவை கண்டிப்பா படிச்சு மார்க் எடுத்துடுறேன், ப்ளீஸ் டீச்சர்.
ஆ சரி போ, போய் நீயும் அங்கேயே நில்லு அப்படின்னு யாரெல்லாம் மார்க்கு கம்மியாக வாங்கினாங்களோ அவங்க எல்லாரையும் ஒரு மூலையில் நிற்க வச்சாங்க டீச்சர். அதிகமாக வாங்கினவங்கள மட்டும் நல்லா பாராட்டி பேசினாங்க. இப்படி ஒவ்வொருத்தராக போய் நிற்கவும் இவங்க கேங்கே போய் எத்தனை தடவை உங்களுக்கெல்லாம் சொல்கிறது, படிங்க படிங்கன்னு. படிப்பை தவிர எல்லாத்துலேயும் எல்லா திறமையிலையும் இருக்கீங்க. படித்தாதானே மார்க் வரும். சரி அதெல்லாம் இருக்கட்டும், நாளைக்கு ஸ்கூல் ஹாலிடே தெரியும்ல? ஆ தெரியும் மேடம், தெரியும்.
ஆமா மேடம் தெரியும்.
தெரியும் மேடம், தெரியும், எனக்கும் தெரியும். இங்க பாருங்க, சாயந்தரம் வரைக்கும் யாரும் எந்த குறும்புத்தனமும் பண்ணாம இருக்கணும், புரிஞ்சுதா?
ஆ சரிங்க டீச்சர், சரி.
இங்க பாருங்க, ரோட்ல அங்க இங்கன்னு சுத்தாம வீட்டில் உட்காந்து படிக்கிற வேலையை பாருங்க. இல்லைன்னா பயங்கரமான பனிஷ்மெண்ட் கொடுப்பேன் நான். கண்டிப்பா டீச்சர். ஆ நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், அப்பப்போ டெஸ்ட் வச்சு பார்த்துக்கிட்டு இருப்பேன், எங்கே போறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு. ஏதாவது நடந்ததுன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன், வீட்டிலே இருக்கணும் எல்லாரும், புரிஞ்சுதா?
டீச்சர் எங்களை நம்புங்க டீச்சர், நாங்க எங்கேயும் போகாம வீட்லயே தான் இருப்போம்.
இப்போ வரைக்கும் எல்லாத்துக்கும் சரின்னு தானே சொன்னீங்க, என்ன ரொம்ப ஜால்ரா போடுறீங்க? அப்படிலாம் இல்லை டீச்சர். ஆ ஓகே ஓகே, போய் உட்காருங்க போங்க அப்படின்னு கிளாஸ் முடிஞ்சதும் டீச்சர் கிளாஸ்லேருந்து கிளம்பி போயிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏ டீச்சர் வெளியே போயிட்டாங்க, நம்ம பிளானை ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஹே, என்னடி பிளானு? ஏற்கனவே கலர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கியா என்ன? <laughs> ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு ரம்யா மேலே கலர் எல்லாத்தையும் ஊற்றுனா சிந்து. ஹே, இப்போ தானே டீச்சர் சொன்னாங்க எந்த கொண்டாட்டமும் இருக்கக்கூடாதுன்னு, என்னடி இதெல்லாம்?
டீச்சர் சொல்றதுக்கெல்லாம் பயப்படாதீங்க, அவங்க எப்பயோ அப்படிதான்
அப்படின்னு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து கலர்ஸ் எல்லாத்தையும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் அடித்து ஊற்றி விளையாடிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இவங்க பண்ணுற சத்தம் எல்லாம் கிளாஸ் ரூம்லேருந்து தாண்டி ஸ்டாஃப் ரூம் வரைக்கும் போச்சு. டீச்சர் அப்போ அங்கே வந்துட்டு இருந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தெரியாமல் விளையாடிட்டு இருந்தாங்க. நான் சொன்னது என்ன, நீங்கள் எல்லாரும் பண்ணியிருக்கிறது என்ன? எல்லாரும் சைலண்டாக இருக்க சொல்லிட்டு தானே போயிருந்தேன். இப்போ கிளாஸையே கலர் கலராக ஊற்றி வச்சுருக்கீங்களே, என்ன இதெல்லாம் அப்படின்னு டீச்சர் சத்தம் போட்டோன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அமைதியாக எதுவும் பேசாமல் இருந்துட்டு இருந்தாங்க. சிந்து, கிளாஸை பார்த்துக்க சொல்லிட்டு தானே போனேன், என்ன இதெல்லாம்? அது இல்லை மேடம், ஸ்கூல் முடிஞ்சதும் நான் தான் விளையாடலான்னு சொன்னேன் மேடம், சாரி. ஆஹா, ஓ, கிளாஸ் எல்லாம் முடிச்சிட்டோன்னா விளையாடலான்னுட்டு நீங்களே பிளான் போட்டுக்கிட்டீங்க. நான் தான் கூடாதுன்னு தானே சொல்லிட்டு போனேன். என்ன மாரி எப்படி நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம்?
மேடம், இதுல சிந்துவோட தப்பு எதுவும் இல்ல. நாங்க எல்லாரும் சேர்ந்துதான் சந்தோஷமா ஹோலி விளையாடலான்னு பிளான் பண்ணோம் மேடம்.
தப்பு தப்பு என்ன இருக்கு மேடம் இதில்? விளையாட தானே செஞ்சோம் மேடம். நாங்கள் ஏதோ சந்தோஷமாக விளையாடலான்னு நினச்சி தான் இதெல்லாம் பண்ணோம். உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கணுமோ எதுவுமோ பண்ணல மேடம். என்ன ஒவ்வொருத்தராக இப்போ என்னென்னவோ காரணத்தை சொல்லிட்டு பேசலாம் ஆரம்பிக்கிறீங்க. ஒரு கொஸ்டின் கிளாஸில் கேட்டால் அதுக்கு மட்டும் பதில் வராது. மேடம் அதெல்லாம் எதுவும் இல்லை மேடம். நீங்கள்லாம் சரிப்பட்டு வர மாட்டீங்க. பனிஷ்மெண்ட் கொடுக்குற வரைக்கும் உங்களை திருத்த முடியாது. மேடம் சாரி மேடம், நீங்கள் எங்களை புரிஞ்சுக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஒரு தடவை நாங்கள் பேசுகிறத கேளுங்க, சாரி. நாளைக்கு எல்லாரும் முதல்ல உங்கள் பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வாங்க. மேடம் ப்ளீஸ் நாங்கள் சொல்கிறத கேளுங்க மேடம். இவ்வளோ வருஷம் சின்னதுலேருந்து உங்கள் சொல்கிற பேச்சு தானே நாங்கள் கேட்டுட்ருக்கோம். இந்த வயசு போனால் அப்போ எந்த வயசில் மேடம் நாங்கள் ஹோலி எல்லாம் கொண்டாடுறது? எங்களுக்கும் ஆசையாக இருக்க, சின்ன பசங்க தானே நாங்கள். இப்போ ஹோலி கொண்டாடாமல் எப்போ மேடம் கொண்டாடுவோம்? சாரி மேடம், எங்களை ஜாலியாக என்ஜாய் பண்ண விடுங்க மேடம் அப்படின்னு சிந்து சொன்னோன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அமைதியாக அவ சொன்னதை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. டீச்சர் கூட அவ சொல்கிறதுல கொஞ்சம் நியாயம் இருக்குது, குழந்தைங்க தானேன்றதை யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு கோவம் மட்டும் போகவே இல்லை. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஹோலியை எடுத்துக்கிட்டு வந்து டீச்சர் முன்னாடி சுற்றி நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ டீச்சர், ஹலோ, என்ன இதெல்லாம், என்னை சுற்றி என்ன பண்ணுறீங்க? உடனே டீச்சர் மேலே கலர் எல்லாம் அடிச்சுட்டு happy Holi madam, happy Holi madam அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் விஷ் பண்ணாங்க. ஏய் நிப்பாட்டுங்க, இருங்க இருங்க இருங்க, போடாதீங்க. Happy Holi madam, happy Holi madam அப்படின்னு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கலரை டீச்சர் மேலே போட்டு விஷ் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கலர்ஸ் எல்லாம் டீச்சர் மேலே போடவும் அவங்க மூஞ்சி முழுக்க கலராக இருந்தது. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் டீச்சர் கோவமாக இருக்கிறத பார்த்து பயந்து போனாங்க. அப்போ டீச்சர், இதெல்லாம் உங்களுக்கு தப்புன்னு தெரியல அப்படின்னு டீச்சர்ஸ் கத்துனோன்னே எல்லாரும் ரொம்ப அமைதியாக இருந்தாங்க. இங்கே பாருங்க, எல்லா செலிப்ரேஷனும் சரிதான், ஆனால் ரொம்ப குறும்புத்தனம் என்றைக்குமே பண்ணக்கூடாது. ஒழுங்காகவும் இருக்க கற்றுக்கோங்க, என்ஜாயும் பண்ண கற்றுக்கோங்க. இந்த தடவை மன்னிச்சு விடுறேன் அப்படின்னு டீச்சர் சொல்லிட்டு அவங்க ஹோலி வாட்டரை எடுத்து கிருஷ்ணா மேலே அடிக்க ஆரம்பிச்சாங்க. டீச்சர் எப்படி மாறினதை பார்த்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஹாப்பி ஹோலி, ஹாப்பி ஹோலி, ஹாப்பி ஹோலின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் விஷ் பண்ணி டீச்சரோட சந்தோஷமாக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. உண்மையிலே டீச்சருக்கு ஸ்டூடெண்ட்ஸ் மேலே எந்த கோவமும் இல்லைனாலும் ஸ்ட்ரிக்டாக இருக்கணுன்றதுக்காக அவங்க முன்னாடி கோவமாகவே காட்டிக்கிட்டாங்க டீச்சர்.